மாட்டாங்க. அவங்களுக்கு வந்து மானந்தான் வேட்டி சட்டை அப்படிங்கிற மாதிரி இருப்பாங்க. ஆணாக இருந்தாலும் பெண்ணாக மாறும். அப்போ பெ அப்போ சிம்மராசி ஆணுக்கு இன்னும் அதிகமான ரோஷம் தான் ஜாஸ்தியாக இருக்குது. இன்னொரு முக்கியமான விஷயம், இவர்களுக்கு வந்து எந்த ஒரு விஷயத்துலையுமே தலைமை பதவி தான் கிடைக்குது. ஒன்று அரசு உத்தியோகத்தில் இருக்கிறாங்க, இல்லை ஒரு நிறுவனத்தில் வேலை பார்த்தாலும் அந்த நிறுவனத்தில் ஒரு தலைமை பதவியில் இருக்கிறாங்க, டீம் லீடரு, ஹெச்ஆர் இந்த மாதிரி. அப்படி இல்லைன்னா கூட இவங்க இல்லைன்னா அந்த ஆஃபீஸ் இல்லை அப்படிங்கிற அளவுக்கு ஒரு பேர் வாங்கிடுவாங்க. அது அவங்க அவங்க ஒரு வாசல் நிற்கக்கூடிய காவலாளி இருந்தாலும் சரி, உள்ளே இருக்கிற மேனேஜர் இருந்தாலும் சரி, சிம்மராசி ஆணாக இருந்தால் அந்த இடத்துல இவர் தான்ப்பா அந்த ஆஃபீஸே நடத்துகிறார் அப்படிங்கிற அளவுக்கு ஒரு பிம்பத்தையும் அதே அளவுக்கான ஒரு அதிகாரத்தையும் அவங்க கிரியேட் பண்ணிடுவாங்க. நான் பல இடங்களில் சொல்லியிருக்கேன், ஒரு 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 ஆஃபீஸில் ஒரு டீ கொண்டு வரவராக இருக்காருன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு தேநீரை கொண்டு வந்து விற்பனை பண்ணக்கூடிய ஒரு ஆளாக இருக்கார், சாயந்தரம் வராரு காலையிலையும் வராருன்னா அவரை யாரும் வந்து கேள்வி கேட்டுற முடியாது. நான் கொண்டு வர நேரத்துக்கு தான் நீ டீ சாப்பிடணும் அப்படிங்கிற மாதிரி அன்பாலேயோ இல்லை ஏதோ அவருடைய அந்த தோற்றத்திலேயோ அப்படி ஒரு பிம்பம்.